நம்ம எல்லாருக்குமே QR கோட்னா என்னன்னு தெரியும். UPI பேமெண்ட்டாக இருக்கட்டும், புக்ஸாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கூட அதில் அந்த கம்பெனி டீட்டெயில்ஸு, நம்மளோட டீட்டெயில்ஸ், அப்புறம் அந்த என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் ஒருத்தருக்கு தேவையோ அது எல்லாமே அந்த QR கோடில் நம்மளால் சேவ் பண்ணிக்க முடியும். அந்த QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ணுறது மூலியமா அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளால படிச்சுக்க முடியும். இந்த QR கோடை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கா இருக்கட்டும், நம்மளுக்கே ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா கூட இன்னொருத்தர் ஒரு தேர்ட் பர்சன் வந்து அந்த QR கோடை பார்த்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இந்த QR கோடை நம்மளோட டீட்டெயில்ஸையும் நம்மளால அப்டேட் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு QR code ஜென்ரேட்டர்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அப்படி வரும். இந்த QR code ஜென்ரேட்டர்னு ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு லோட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு URL வேணுமா, இல்லை உங்களுக்கு வர QR கோடில் PDF வேணுமா, இல்லை கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணுமா? கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி நேம்ஸ் இருக்கும், ஃபோன் நம்பர்ஸ் இருக்கும், அட்ரஸ் இருக்கும். இல்லை ப்ளைன் டெக்ஸ்ட்டாக வேணுமா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ப்ளைன் டெக்ஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ என் நேம் கொடுத்துக்கிறேன். இதில் வந்து என் மொபைல் நம்பர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா QR code இந்த பக்கம் ஜென்ரேட் ஆயிடுச்சு. இதை டவுன்லோட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்ன டைட்டில் வேணுமோ அதை அப்படி இது பண்ணிக்கலாம். நான் என் நேமே கொடுத்துக்கிறேன் ஷார்ட்டாக.
அப்படி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு QR code generate ஆயிருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து அதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்ட்டா அந்த QR கோடை உங்கள் ஃபோன் லாக் ஸ்க்ரீனில் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஃபோன் கவரில் பின்னாடி ஒட்டி வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்போ யாராவது ஒரு தேர்ட் பர்சன் அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது உங்கள் QR கோடை பார்க்கும்போது ஸ்கேன் பண்ணாங்களா அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். ஸோ அந்த QR code மூலியமாக ஒரு தேர்ட் பர்சன் உங்களோட டீட்டெயில்ஸை தெரிஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கொடுக்குறதுனா கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.